கோப பார்வை இறங்கிய இடம். காரணம், அறியாமை காலத்திலே பெண் பிள்ளைகளை ரொம்ப கேவலமாக கருதினார்கள். பெண் பிள்ளை பிறந்துட்டா உடனே அந்த குழந்தையை தூக்கிட்டு வந்து உயிரோடு புதைச்சாங்க. உயிரோடு புதைக்கப்பட்ட இடம். வைதல் மஊதத்து சுயிலத், என்ன காரணத்திற்காக அந்த குழந்தைகள்லாம் நீங்கள் புதைத்தீர்கள் என்பதாக நாளை மறுமை எல்லாம் கேள்வி கேட்பதாக சூரா தக்வீர் அல்லாஹ் அருளுகின்றான். இந்த வசனத்துடைய வரலாற்றிலே நாம் பார்க்கும் பொழுது ஒரு சஹாபி கைஸ் இப்னு ஆசிம் என்ற ஒரு சஹாபி, இவர் தமீமி கிளையை சார்ந்தவர். 33 பிள்ளைங்க, 8 பெண் குழந்தைகள், 8 குழந்தை இந்த இடத்துல உயிரோடு புதைச்சார். பின்னால் இஸ்லாத்திற்கு வந்த பொழுது நபி
மைக் எட்டு வந்திருக்கலாம்ல, மைக் இருக்கு. சரி கொஞ்சம் வாங்க.
நடுவில் கேட்க சொல்லு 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 சொல்லு. கைஸ் இப்னு ஆசிம் என்ற சஹாபி 33 பிள்ளைங்க, 8 பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்தார்.
எத்தனை பெண் குழந்தைங்க?
வரலாற்றில் ஏன்னா அதிகமான நபர்கள் பெண் குழந்தை பிறந்த உடனே கொண்டு வந்து இங்கே புதைச்சிருவாங்க. இந்த பாருங்க, இந்த பாலம் பாருங்க, நேராக கட்ட முடியலை. அல்லாவுடைய சாதனை எது, எத்தனை பில்டிங் கட்டி பார்த்தாங்க, உள்ள சொருகிக்கிட்டே போகுது. சுத்திக்கு பில்டிங் இருக்கும். இந்த இடம் மட்டும் அப்படியே இன்றும் இறை சாபத்திற்கு இடமாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. நபிட்ட இஸ்லாத்து தலைவர்கள் வந்த பொழுது குளிச்சுட்டு வர சொன்னாங்க. குளிச்சுட்டு வந்த உடனே நபி சொன்னாங்க, ஒரு ஒரு குழந்தைக்கு பகரம் ஒரு அடிமை உரிமை விடுங்கன்னு சொன்னாங்க, அல்லது ஒரு ஒட்டகத்தை சதக்கா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அந்த சஹாபி அதே மாதிரி செய்தார். அப்படி இறைவனுடைய சாபம் இறங்கிய இடம் இந்த வரையும் அதை கட்ட முடியாத அளவுக்கு பாலம் கூட பார்த்தீங்கன்னா இப்படி வளைஞ்சு இப்படி திருப்பி தான் போகும். இப்போ நல்லா உள்ள வந்து பாருங்க. அல்லாஹ் இஸ்லாத்திலே இஸ்லாத்திலே இஸ்லாத்தில் மா
இருங்க இருங்கம்மா, அம்மா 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 இருங்கம்மா, அம்மா இருங்கம்மா.
மா இஸ்லாம் தான் பெண்களுக்கான முழு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறது. அப்படி செய்த பாவங்களுக்கு பரிகாரத்தை தேட சொன்னது. சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் சதக்கா செய்யுங்க, அடிமை உரிமை விடுங்க, தௌபா செய்யுங்கன்னு சொன்னாங்க. குர்ஆனிலே அர்-ரிஜாலில் ஆண்கள் என்பதாக ஒரு சூரா கிடையாது. அன்-நிசா பெண்கள் ஒரு சூறா எல்லாம் இறக்கி வச்சிருக்கிறான். ஒரு ஆண் பேரில் சூறா கிடையாது. ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் பேரில் ஒரு சூறாவை எல்லாம் இறக்கி வச்சு பெண்களுக்கான சுதந்திரத்தை இஸ்லாம் தான் கொடுத்தது. அறியாமை காலத்தில் பெண்களுக்கு வாரிசுரிமை கிடையாது, இஸ்லாம் வாரிசுரிமையை கொடுத்தது. அப்படிப்பட்ட சிறந்த மார்க்கெல்லாம் வச்சிருக்கான். கடைசி வரை ஈமானோடு இருக்கக்கூடிய தௌஃபீக் எல்லாம் தருவானாக. ஆமீன். பாருங்க பாருங்க தம்பி சொல்லுங்க.
ஆஜி இருங்க இருங்க இருங்க.
சோபர்.
ஆஜி கவனிங்க. ஹஸ்ரத் சொன்னாங்கல்ல, ஹஸ்ரத் சொன்னாங்கல்ல, இந்த இடத்துக்கு பேரு வாதியல் பனாத். சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய கோப பார்வை இறங்கிய இடம் இது. அல்லாஹ்வுடைய கோப பார்வை இறங்கிய இடம் இது. பெண் பிள்ளைகளை புதைத்தார்கள், பெண் பிள்ளைகளை அடக்கம் செய்யல. என்ன செஞ்சாங்க? உயிரோட புதைத்தாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஐயாமுல் ஜாஹிலியான்னு சொல்லுவாங்க. ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலம் என்று சொல்வார்கள். அந்த காலகட்டத்துல பெண் பிள்ளைகளை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த மக்கள் எல்லாம் புதைத்தார்கள். ஏன்னா பெண்கள் பிறந்துட்டாலே, பெண் குழந்தை பிறந்துட்டாலே கேவலம் என்று நினைக்கக்கூடிய சமூகமா இருந்துச்சு. சையதுனா ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இரண்டாவது அமீருல் முஃமினீன், அல்லாஹ் உமருடைய நாவில் பேசுகிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து நபி என்று ஒருவர் அனுப்பப்பட்டால் அது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, தனக்கு பிறந்த ஒரு பெண் குழந்தையை கொண்டு வந்து இங்க புதைக்க வராங்க. அரபு லோகத்துல அரபுகள் என்ன செய்வாங்கன்னா, தாடி வளர்க்கக்கூடிய பழக்கம் உள்ளவங்க தான் எல்லாருமே. முஸ்லீம் எல்லாம் எல்லாருமே தாடி வளர்ப்பாங்க. புதைப்பதற்காக வேண்டி குழி தோன்றாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. குழி தோண்டும் பொழுது அந்த மண் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா தாடியில படுது. எந்த பெண் குழந்தையை புதைக்க வந்திருக்கிறாங்களோ அந்த குழந்தை செஞ்சிருச்சு. அந்த குழந்தை சொல்லிச்சு, வாப்பா வாப்பா உங்க தாடியில கொஞ்சம் மண் இருக்குது வாப்பான்னு தட்டி விட்டுச்சான். அப்படி தட்டி விட்ட குழந்தையை உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அந்த ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்துல ஈமான் ஏற்றுக்கொள்ளாத அந்த நிலையில, இஸ்லாம் உள்ளத்தில் இல்லாத அந்த நிலையில அப்படியே புதைச்சிட்டு வந்துட்டாங்களாம். பிற்காலத்துல அழுவார்களாம் அழுவார்களாம், என் தாடி தட்டி விட்ட என் ஈரக்குலை நான் புதைத்த பாவி என்று சொல்வார்களாம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த இடத்தை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸாவுடைய கோப பார்வை இறங்கியது. அது சொன்னாங்களா இல்லையா, இந்த பிரிட்ஜ் நேரா கட்டப்படும் சொல்லி. இங்க ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதற்காக வேண்டி, கட்டிடம் கட்டுவதற்காக வேண்டி ஏதாவது செஞ்சாங்கன்னு சொன்னா குழந்தைகள் அழக்கூடிய சப்தம் இங்க கேட்கும்.